அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னாவே பெருமாள் வழிபடுறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த பதிவில் வந்துட்டு நம்ம ராமர் அவரை பற்றின ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, சேலத்தில் அயோத்தியாபட்டினம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறையா பேர் அங்கே இருப்பீங்க. சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளியூரில் இருக்கிறவங்களுக்கும் அயோத்தியாபட்டினம் சேலத்தில் இருக்குது அப்படிங்கிறது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன் அந்த ஊருக்கு அந்த பேர் வந்தது அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு அதாவது செவி வழி செய்தி ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த நம்பப்படும் விஷயத்திற்கு ஏற்ற மாதிரி அங்கே 1000 ஆண்டு பழமையான ராமர் கோவிலும் இருக்குது. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். சரி, அது என்ன நம்பிக்கையான ஒரு செவி வழி செய்தி அப்படின்னு பார்த்தா, இலங்கைக்கு சென்று ராவண வதம் செஞ்சதுக்கு அப்புறமா அயோத்திக்கு திரும்புகிற வழியில் ராமருக்கு அதாவது ரொம்ப களைப்பாயிடுச்சு, அதுவும் இல்லாமல் இருட்டும் ஆயிடுச்சு. அதனால் புஷ்பக விமானத்தை இன்றைய salem அப்படின்னு சொல்லக்கூடிய சைலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல மலை குன்று பக்கத்தில் வந்துட்டு தரையிறக்கப்படுது. அங்கேயே அன்று இரவு தங்கிடுறாங்க. நல்ல ராமர் அசதியில் தூங்கிடுறாரு. காலையில் எந்திரிச்சு புறப்பட வேண்டிய நேரத்தை மீறியும் தூங்கிட்டாரு. இதனால என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரே கவலை. ஏன்னா அயோத்தியில் போயிட்டு முடிசூட வேண்டிய நாள், அந்த நேரம் அதெல்லாம் தவறி போயிடுச்சே, நம்ம இப்போ கிளம்புனாலும் போக முடியாதே அப்படின்னு ராமருக்கும் அவங்களுடைய சகாக்கள் எல்லாத்துக்குமே ஒரு வருத்தமாக இருந்திருக்கு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. சரி, பேருக்கு நம்ம இங்கேயே பட்டாபிஷேகம் வந்துட்டு அந்த நேரம் அந்த நட்சத்திரம் வர்றதுனால நெருங்கிட்டுருக்கு, இதில் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அங்கேயே ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு சேலமில் இருக்கிற அயோத்தியாபட்டினத்தில் பட்டாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா அயோத்தியாவுக்கு பயணிக்கிறாங்க. இங்கே தான் விபீஷணனுக்கு பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இதுதான் அப்படின்னு நம்பப்படுது. அயோத்தியாவுக்கு சென்று ராமரை வழிபட்டால் என்ன புண்ணிய பலன்கள் கிடைக்குமோ அது இந்த அயோத்தியாபட்டினத்தில் இருக்கிற ராமர் கோவிலில் வந்து வணங்கினாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிலவுது. இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, ராமர் பட்டாபிஷேக கோலத்தில் இங்கே காட்சி தராரு. seetha, லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், அனுமன், சுக்ரீவன், அங்கதன் என அனைவரும் இங்கே பக்கத்தில் இருக்காங்க. ஒரு பட்டாபிஷேக காட்சி இங்கே காணலாம்.
உண்மையாக நம்ம அயோத்தியில் கூட பாலராமரை தான் தரிசிக்க முடியும். ஆனால் ராமர் அப்படின்னாவே பட்டாபிஷேக கோலத்தில் சீதா லக்ஷ்மண சமேத ஆஞ்சநேயர் கூட இருக்கிறது தான். ஸோ அது இந்த அயோத்தியாபட்டினத்தில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பாக கருதப்படுது. அதே மாதிரி தட்டுனா 7 ஸ்வரங்களை எழுப்புகிற இசை தூண்கள் இங்கே இருக்குது. திருமலை நாயக்கர் காலத்தில் இங்கே தூண்கள் கற்சிலை வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. அவங்க தான் அந்த திருமலை நாயக்கர் காலத்தில் தான் இங்கே இந்த தூண்கள்லாம் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நாயக்கரின் கீழ் ஆட்சி புரிந்த மாசிநாயக்கன் எனும் மன்னன் வந்துட்டு பிற்காலத்தில் முன் மண்டபங்களை அழகிய சிற்பங்களையும் அவர் காலத்தில் அவர் செஞ்சார், திருப்பணிகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இந்த மாசிநாயக்கன் மன்னரோட நினைவாக தான் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கு மாசிநாயக்கன்பட்டி அப்படின்னு பேர் வச்சதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமான தகவலை உள்ளடக்கின பதிவாக இது இருக்குது. அதே மாதிரி மேற்கூரையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலில் பழங்கால ஓவியங்கள் இருக்குது. கஜேந்திர மோட்சம், கிருஷ்ண லீலைகள் இதெல்லாம் வந்துட்டு அழகான ஓவியங்களாக இருக்குது. அதுக்கப்புறம் ராமருடைய தசாவதார காட்சி சிற்பங்களும் இங்கே நம்ம பார்க்க முடியும். நரசிம்ம அவதார காட்சி சிற்பமும் இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சிற்பமாக கருதப்படுது. அதே மாதிரி ஒரு சிறிய நூல் அல்லது தென்னை ஈக்கமாத்து குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப மெலிதாக இருக்கும்ல, அது கூட அப்படியே உள்ளே வந்துட்டு போகிற ஒரு நுணுக்கமான ஒரு வேலைப்பாடுகள் கொண்ட குதிரை வீரன் சிலையும் இங்கே இருக்குது. அதே மாதிரி கோயில் முன்புறம் வந்துட்டு 1000 ஆண்டு பழமையான ஆஞ்சநேயர் கோவில், அதன் அருகிலேயே பழமையான கல்வெட்டு ஒன்றும் இங்கே காணப்படுது. சேலத்தில் அயோத்தியாபட்டினம் அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற ராமரை நம்ம வணங்கி புண்ணிய பலன்களை சேர்த்து கொள்ளலாம். ஜெய் ஸ்ரீராம். மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நன்றி.